ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு நைட்டி போட்டேன். சூப்பராக தான் இருந்துச்சுன்னு பார்த்து எடுத்தேன். நல்ல நைட்டியாக தான் இருந்துச்சு. ரெண்டு நைட்டியுமே வந்து 500 சொச்சம்னு நினைக்கிறேன். ஆனால் காட்டனில் வரும்னு நினச்சேன். ஆனால் ஏமாற்றிட்டானுங்க. பனியன் கிளாத்தில் அனுப்பி விட்டானுங்க. நான் வந்து எப்பவுமே எக்ஸல் தான் போடுவேன். சரி, எக்ஸல் போட்டால் கொஞ்சம் பத்தும் பத்தாத இருக்கும்னு டபுள் எக்ஸல் போட்டேன். பயங்கர பெருசாக வந்துச்சு. வாங்க பிரித்து பார்க்கலாம் நைட்டி எப்படி இருக்குன்னு. நான் பிரித்து பார்த்த பிறகு தான் இருந்துச்சு அது காட்டனே கிடையாதுன்ட்டு. ஆனால் அதில் வந்து காட்டன் மாதிரியே போடுறானுங்க. நான் தான் பார்க்கல என்னென்னு தெரியல. ஆனால் காட்டன் மாதிரி இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சுன்னு பார்த்தேன். பார்த்தா போட்டது ஆஃப் கை நைட்டி. காட்டன்னு நினச்சி போட்டு ஏமாந்துட்டேன். அந்த ஃப்ளவர் பார்த்தேன் முன்னாடி முன்னாடி அழகாக இருந்துச்சு. அந்த எம்ப்ராய்டிங் பார்த்து போட்டேன். கடைசியில் உள்ளேருந்து நைட்டி எடுத்து வெளில பார்க்கும்போது அந்த இது பனியன் கிளாத்தில் போட்டிருக்காங்க. நான் வந்து எக்ஸல் போட்டேன். எக்ஸல் போட்டால் கொஞ்சம் சின்னதாக இருக்குமேன்ட்டு நான் டபுள் எக்ஸல் போட்டேன். அதுக்குன்னு ஓவர் பெருசாக வந்துருச்சு. இப்போ நான் இதை போடவே முடியாது. எடுத்தோடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, மிஷினில் நான் மிஷின் வச்சுருக்கேன். கொஞ்சம் கையை கட் பண்ணிவிட்டு சின்ன கையாக்கி கொஞ்சம் பிடிச்சி தான் போடணும். ரெண்டு வேலை தான் எனக்கு. ஆனால் துணி நல்லா உரமாக இருக்குது. இந்த குளிர் காலத்துக்கு இந்த நைட்டி சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் ஆர்டர் பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து எக்ஸல் போட்டோம், கரெக்டாக போட்டுக்கோங்க. எக்ஸல் போட்டுக்கோங்க. ஏன்னா பனியன் கிளாத்தில் இழுத்தா எவ்வளோ பெருசுனாலும் வரும். அதுக்கு எக்ஸலே போட்டுருக்கலாம் போல இருக்குன்னு நான் நினச்சேன். இப்போ எனக்கு வேலை இது ரெண்டு, ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை. கையை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிடிச்சிட்டு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஜிப்பெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆனால் துணி நல்லா மொத்தமாக தான் இருக்குது. காட்டனோட பெஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வெயில் நாளில் போட முடியாதுப்பா, கண்டிப்பாக உருக்கமாக இருக்கும். வெயில் நாளெல்லாம் காட்டன் போடுங்க. நீங்கள் நல்லா பார்த்துட்டு போடுங்க நைட்டு. நான் காட்டன் நினச்சி ஏமாந்துட்டேன். ஒர்த்து தான், காசு ஒர்த்து தான். துணி நல்லா தான் இருக்குது. ஸ்பாஞ்சு கிளாத் மாதிரி, ஸ்பாஞ்சு கிளாத் இருக்கும்ல, நம்ம வெல்வெட்டு ஜாக்கெட்லாம் வரும்ல, அந்த மாதிரி கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலரில் அந்த எம்ப்ராய்டிங் பூவை பார்த்தா நானும் ஏமாந்துட்டேன். சூப்பராக இருந்துச்சுன்னு. பரவாயில்ல அதான். ஆனால் காட்டன்னு நினச்சி ஏமாந்துட்டேன். அது பனியன் கிளாத்தில் வரும். ஆனால் இந்த நாளைக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வெயில் நல்லா சுத்தமாக போட முடியாது, வேக்காடாக இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே மக்களே, பார்த்து நீங்கள் வந்து கவனமாக மீஷோவில் ஆர்டர் போடும்போது போடுங்க. இது வந்து முதல்ல போட்டு அது கேன்சல் ஆகிடுச்சி. திரும்ப நான் மறுபடியும் வந்து இது பண்ணி ரீஅப்ளை பண்ணி மறுபடியும் வாங்கினேன். ஏன்னா அந்த நைட்டில் இருக்க அந்த எம்ப்ராய்டிங் பூ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால் போட்டு விட்டேன். துணிலாம் நல்லா உரமாக இருக்குது. ஆனால் சீக்கிரமாக கிழியவே கிழியாதுங்க. நான் காட்டன் நினச்சி தான் ஏமாந்துட்டேன். ஆனால் காட்டனில் கொடுக்காத பனியன் கிளாத்து கொடுத்துட்டானுங்க. கடுப்பாக இருக்குது. ஓகே மக்களே, அடுத்தது வீடியோவில் சந்திக்கலாம் மீண்டும். ஆனால் நீங்கள் ஆர்டர் போடும்போது நல்லா டோட்டலாக நல்லா விவரமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. காட்டன் என்னன்னு தெரிஞ்சுட்டு போடுங்க. நான் தான் ஏமாந்துட்டேன், நீங்களும் ஏமாறாதீங்க, புரியுதா? என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்கள் வந்து எதுவுமே வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. நல்லா படிச்சுட்டு ஆர்டர் போடுங்க. படிக்காதனால நான் போட்டு ஏமாந்தது போதும். ஆனால் நிறைய பொருள் எடுத்திருக்கேன். ஆனால் இதில் ஏமாந்துட்டேன் நான். அதான் எனக்கு மனசு கஷ்டமாக போச்சு. 541 ரூபா ரெண்டு நைட்டி காட்டனில் வரும்னு நினச்சி ஏமாந்துட்டேன். அதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது.